பாத்தீங்களா? அவர் சொன்ன காரியத்தில் ஆசீர்வாதமும் இருக்குது, சாபம் இருக்குது. இந்த ஆசீர்வாதத்துக்கு சாபத்துக்கும் ஒரே ஒரு காரியத்தை சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு? கீழ்ப்படிதல், ஒபீடியன்ட்லி. கீழ்ப்படிதல் மட்டும்தான் எதிர்பார்க்கிறார். இங்கதான் இருக்கிறீங்களா? கவனிக்கிறீங்களா? சாபம் நம்ம வீட்டுல வர்றதுக்கு காரணம் என்ன? கீழ்ப்படியாமை. நம்ம வீட்டுல ஆசீர்வாதம் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? கீழ்ப்படிதல். கவனிக்கிறாங்களா? இந்த வாசனத்தை பிசாசு திருடிடுவான். நம்ம வீட்டுல ரெண்டே ரெண்டு காரியத்தை ஆசீர்வாதத்துக்கு ஆண்டவர் ஒரே ஒரு காரியத்தை தான் வைக்கிறார். உன் வீட்டுல ஆசீர்வாதம் வர்றதுக்கு ஒரே ஒரு காரியம் கீழ்ப்படி. இந்த கீழ்ப்படி மேல போட்டுட்டு கீழே பாத்தீங்கன்னா ஒரு வேறு மாதிரி பிரிஞ்சு கீழே போகும். மேல வந்து கீழ்ப்படிதல் ஒரு மரம்னு வச்சுக்கோங்களேன். கீழ்ப்படிதல் என்று ஒரு மரம். அந்த மரத்திலிருந்து பார்த்தீங்கன்னா வேர்களாம் பத்தி பாத்தீங்களா, இந்த வேறு தான் கீழே. கீழ்ப்படிதல் பரிசுத்தம், கீழ்ப்படிதல் வேத வாசிப்பு, கீழ்ப்படிதல் பல காரியத்தை பல காரியத்தை அப்படியே வேறு வேறா இருக்குது. மெயின் என்னதான்? ஒபீடியன்ட்லி கீழ்ப்படிதல் தான். இப்ப கீழ்ப்படியாம இருக்கிறவர்களுக்கு தான் சாபம். வேதத்தின்படி நடக்காதபடி வேதத்தின் புறம்பா நடந்து செய்கிறவர்களுக்கு ஆண்டவர் தேடாதபடி ஏதோ ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் ஏதோ ஜபிக்கிறேன், ஏதோ குடும்பத்துல இருக்கிறேன், ஏதோ அப்படி இருந்து ஆசீர்வாதமே இல்லை. நான் இப்ப பாக்குறேன், பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சில நபர்களை பார்த்தவங்க இப்பவும் அப்படியே தான் இருக்கிறாங்க. நிறைய பேர் நான் பார்த்திருக்கிறேன் வெளியே. ஏன் அப்படின்னா ஆசீர்வாதம் உங்களுக்கு இல்லை, கீழ்ப்படிதல் இல்லை. சம்டைம் ஒன்னு ரெண்டு பேர் திருச்சபையிலும் இருக்கிறோம். திருச்சபையிலும் நான் பாக்குறேன், அப்ப இருந்தது வரைக்கும் இப்போ அப்படியே தான். அப்ப அவங்க கிட்ட நான் கேட்டேன், சம்பாதிக்கிறதுல என்ன பண்றீங்க அப்படின்னா, வாங்குறது எப்படி போறது போனதுன்னே தெரியல. நான் கேட்கிற ஒரே ஒரு காரியம், எத்தனை பேரு சனிக்கிழமை நீங்க சம்பளம் வாங்குவீங்க, அடுத்த சனிக்கிழமை வரைக்கும் ஏதோ ஒரு கொஞ்சம் காசு ராஜ் என்கிட்ட இருக்குதுன்னு சொல்றவங்க இருக்கிறீங்களா? நிறைய பேர் கரங்கள் உயர்த்திறீங்க. சம்டைம் அடுத்த அந்த அடுத்த வாரத்துக்குள்ளேயே நம்ம செவ்வாய் புதன்குள்ள முடிஞ்சிடும். ஏன்னா செவ்வாய்க்கிழமை காரம் வருவான், புதன்கிழமை காரம் வருவான், வியாழக்கிழமை காரம் வருவான், எல்லாம் காரம் வருவான், காரம் வருவான், காரமா தான் போகுது. இவன்கிட்ட நூறு, அவன்கிட்ட இருநூறு, அவன்கிட்ட ஐநூறு, இங்க போகணும், தசம பாகம் இல்லை, காணிக்க இல்லை, அப்படி எல்லாம் எல்லாமே நம்ம என்ன பண்ணிடுறோம், காரங்கிட்ட கொடுத்துறோம். அந்த காரம் இந்த காரன்ட்ட கொடுத்துருவோம். ஆண்டவர்கிட்ட சொல்லணும். இனி நான் சொன்ன போன வாரத்திலே சொன்னேன், இந்த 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 நவம்பர் டிசம்பர்ல கடனே வாங்கக்கூடாது, எல்லாம் நெருக்கணும், அடைக்க அடைக்கிறதுக்கு நெருக்கணும். அப்படி சொல்லிட்டு வெளியே போன உடனே ஒரு ஒருத்தர் கேட்டார், அடைக்கிறதுக்கு நெருக்கணும் அப்படின்னா எந்த பேங்க்குக்கு போகணும்னு கேட்கிறாரு. கடப்பா, நீ பேங்க்கு போல, ஒரே ஒரு பேங்க்குக்கு போ, பரலோக பேங்க்குக்கு போ, முழங்கால் போடு, பூட்டை தர, பேங்கோட பூட்டை என்ன பண்ணு, பூட்டை தர, அதுல ஆசீர்வாதம் வச்சுக்கிறார், பெற்றுக்கொள், அவ்வளவுதான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பேங்க் பேங்கா போக வேண்டாம், முழங்கால் முடக்கினா போதும், கர்த்தர் தர ஆரம்பிச்சிருவார்.